சரி, ரொம்ப நேரம் விளையாடுறதுனால ரொம்ப சோர்வாக இருக்கு. வாயேன், தொலைக்காட்சியில் ஏதாவது இருக்கா பார்ப்போம்.
ஆமாம், எனக்கும் ரொம்ப சோர்வாக இருக்குது. இந்த நேரம் தொலைக்காட்சியில் என்ன நிகழ்ச்சி போடுவாங்க? வா போய் பார்ப்போம்.
தமிழ் சேனலில் யாப்பிலக்கணம் தொடர்பான யாப்பு பற்றிய ஆறு கூறுகளை விளக்குற மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஒளிபரப்புவாங்க. நம்ம அதை பார்க்கலாமா?
ஆமாம் ஆமாம், எனக்கும் ரொம்ப நாளாக யாப்பு கற்றுக்கணும்னு ஆசை இருந்துச்சு. ஐயா!
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது சன் டிவியின் தமிழ் மாலை.
அனைவருக்கும் இனிய தமிழ் வணக்கம். சொல்லுக்குச் சுவை கூட்டும் கவிதைகள் நமக்கு தெரியும். ஆனால் அந்த பாடல்களை அழகாக கட்ட உதவும் கட்டுமானம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? இன்று நம் யாப்பு எனும் இலக்கண பூங்காவிற்கு நுழையப் போகிறோம். இதை பற்றி விளக்க நம்மோடு இணைந்திருக்கிறார்கள் மூவாசிரியர்கள். அவர்களை தொடர்ந்து காண்போம்.
வணக்கம். இன்று நாம் திருத்தொண்டர் போற்றி எனும் 12 சீர் கழிநெடிலடி ஆசிரியர் விருத்த பாடலின் வாயிலாக யாப்பிலக்கணத்தின் ஆறு கூறுகளையும் சுருக்கமாக காணவுள்ளோம். நாயன்மார்களின் பாதங்களை போற்றும் இப்பாடலில் குறில், நெடில் எழுத்துக்கள் இணைந்து நேரசை, நிரையசை என அசைகளாக பிரிந்து ஒரு வரிக்கு 12 சீர்களாக அமைந்துள்ள பாடல்தான் இப்பாடல். இவை 12 சீர் கழிநெடிலடி என்பதால் ஒரு வரிக்கு 12 சீர்கள் மற்றும் 4 அடிகள் அமைந்துள்ளன. ஒவ்வொரு வரியிலும் 12 வார்த்தைகள் இருப்பதை காணலாம். இப்பாடல்கள் சிவனடியார்களான நாயன்மார்களின் தியாகத்தையும் அவர்களின் சிவபக்தியையும் போற்றுகின்றன. தில்லையில் வாழும் அந்தணர்கள் திருநீலகண்டர், அதிபத்த நாயனார், பூசலார், சிறுதொண்டர், அமர்நீதி நாயனார், அரிவாட்டாயர், இடங்கழி நாயனார், ஆனைய நாயனார், இளையான்குடி மாறனார், திருக்குறிப்புத் தொண்டர் மற்றும் நந்தனார் போன்றோரின் திருவடிகளை வணங்குவதே வீடு பேறு அடைய வழி என்று இப்பாடல் வரிகள் கூறுகின்றன.
பாடல் 151. தில்லை நடராஜரை போற்றும் அந்தணர்களையும், ஓட்டில் பிச்சை எடுத்த சிவனை மதித்த குயவரையும், மீன் வலையில் சிக்கிய தங்க மீனையும் இறைவனுக்கு அர்ப்பணித்த அதிபத்தரையும், மனதிற்குள்ளேயே கோயில் கட்டிய பூசலாரையும், இறைவனுக்காக எதையும் செய்யத் துணிந்த சிறு தொண்டரையும் வணங்குகிறேன் என இப்பாடல் வரிகள் கூறப்படுகின்றன. பாடல் 152. தராசு தட்டில் ஏறி நின்ற அமர்நீதி நாயனாரையும், சிவனது வழிபாட்டிற்கு இடையூறு வந்தபோது தன் தலையை அரிய துணிந்த அரிவாட்டாயரையும், வறுமையிலும் விதை நெல்லை சமைத்து அடியவருக்கு இட்ட இளையான்குடி மாறனாரையும், அழுக்கு துணி துவைக்கும் திருக்குறிப்பு தொண்டரையும், இறைவனை காண நெருப்பில் புகுந்த நந்தனாரையும் நான் சரணடைகிறேன் என இப்பாடல் வரிகள் விளக்குகின்றன. யாப்பிலக்கணத்தில் எழுத்து என்பது கவிதையின் அடிப்படை கட்டுமான பொருள் எனப்படுகிறது. இது சீர், தளை, அடி, தொடை போன்ற யாப்பு இலக்கண விதிகளுக்கு உட்பட்டு ஓசையையும் சந்தத்தையும் நிலைநிறுத்தி குறிப்பிட்ட வடிவத்தில் கவிதையை அமைக்க உதவுகிறது. அதாவது உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து என பிரிக்கப்படும் தமிழ் எழுத்துக்களை அசை, சீர், தளைகளின் வழி கவிதைக்கு வடிவம் தருகின்றது. அதாவது யாப்பிலக்கணத்தில் தமிழ் எழுத்துக்களை மூன்றாக பிரிக்கலாம். அவை குறில், நெடில் மற்றும் ஒற்று. உள்ளுறை எனும் சொல்லில் உ என்பது குறில், அது அம்மாவாகவும், இல் என்பது ஒற்று, லு என்பது குறில், ரை என்பது குறில். ஆகவே இது நேர் நிரை என முடிவு பெறுகிறது. நிரை அசையில் முடிவதால் இவை கூவிளம் எனப்படுகிறது. உள்ளுறை எனும் சொல்லின் ஈற்றில் நிரையில் முடிவதால் இவை விளச்சீர் எனப்படுகிறது. அடுத்த சொல் ஈசனும். ஈ என்பது நெடில், ச என்பது குறில், நு என்பது குறில், இம் என்பது ஒற்று. ஆகவே இவை நேர் நிரை என பிரிக்கப்படுகிறது. கூவிளம் எனவும் கருதப்படுகிறது. ஆகவே இவை கூவிளத்தில் முடிவதால் விளச்சீர் என கருதப்படுகிறது. பின்வரும் ஒவ்வொரு சொற்களும் எழுத்து, அசை, சீர் என சரியாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவை பின்வருமாறு.
சரி, தொடர்ந்து காணப்படுவது தொடை. தொடை யாப்பின் 6 கூறுகளில் ஒன்றாகும். தொடை என்பது அடிகளை ஒன்றோடு ஒன்று தொடுப்பது தொடை எனப்படும். இந்த தொடை தமிழ் மரபின்படி 5 வகைப்படும். அவை மோனைத் தொடை, எதுகைத் தொடை, முரண் தொடை, இயைபுத் தொடை, அளபெடைத் தொடை. அவ்வகையில் பகுப்பாய்வு செய்யப்பட்ட இப்பாடல் வரிகளில் முக்கியமாக காண்பது மோனைத் தொடையும் எதுகைத் தொடையும் ஆகும். மோனைத் தொடை. மோனை என்றால் முதன்மையானது என்று பொருள் உள்ளது. ஒரு பாடலின் அடிகளிலோ அல்லது சீர்களிலோ முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனைத் தொடை எனப்படும். அவ்வகையில் வழங்கப்பட்டுள்ள பாடலின் முதல் விருத்தத்தில் மோனை கண்டறியப்பட்டுள்ளன. அவை முதல் அடியில் உ உ, இரண்டாவது அடியில் தே தி, மூன்றாவது அடியில் அ ஆ, நான்காவது அடியில் ப ப என ஒன்றுக்கொன்று மோனையாக அமைந்துள்ளன. தொடர்ந்து இரண்டாவது விருத்தத்தில் முதல் அடியில் மோனையாக அமைவது ச ச, இரண்டாவது அடியில் இ ஈ, மூன்றாவது அடியில் தி தி, நான்காவது அடியில் தி தே என்று மோனையாக அமைகின்றது. தொடர்ந்து தொடையிலிருந்து அடுத்து காணப்படுவது எதுகை. எதுகை என்பது பாடலின் அடிகளிலோ அல்லது சீர்களிலோ இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை தொடையாகும். மேலும் ஒவ்வொரு அடியின் முதல் எழுத்தும் அளவில் ஒத்து வந்து இரண்டாம் எழுத்து ஒரே எழுத்தாக அல்லது ஒரே குடும்ப வரிசையில் உள்ள எழுத்தாகின் அது எதுகை எனப்படும். அவ்வகையில் முதல் விருத்தத்தில் எதுகை மெய்யெழுத்தாக வந்துள்ளது. அதாவது எதுகை உயிர்மெய்யாகவும் வரலாம், மெய்யெழுத்தாகவும் வரலாம். அவ்வகையில் வழங்கப்பட்ட இந்த விருத்தத்தில் எதுகை மெய்யெழுத்தாக வந்துள்ளது. அது என்னவென்றால் இல் ஆகும். மேலும் இந்த விருத்தத்தில் மெய்யெழுத்தாக எதுகை வரும் சூழலில் மூன்றாம் எழுத்து இன எழுத்தாக வருதல் வேண்டும் என்பது அவசியம். அதேபோல் இல் என்ற எதுகைக்கு அடுத்தடுத்த வரிகளில் லி, லு என்ற ஒரே இன எழுத்தாக அமைந்துள்ளது. தொடர்ந்து பாடலின் இரண்டாம் விருத்தத்தில் காணப்படும் இரண்டாம் எழுத்து ர. அதாவது ரகர வரிசையில் உள்ள 12 எழுத்துக்களில் ஏதேனும் ஒரு எழுத்து ர ரா ரி ரி ரு ரு ரே ரே ரை ரோ ரோ ரௌ. இவ்விடம் ர ரு ரு வந்துள்ளன. எனவே இது எதுகையாக அமைகிறது. தொடர்ந்து அடி. யாப்பின் ஆறு கூறுகளின் அடிப்படையில் ஒன்றானது அடி. அடி என்பது சீர்களைக் கொண்டு செய்யுள் இலக்கணப்படி அமையும் ஓர் உறுப்பாகும். செய்யுள் உறுப்புகளில் அடி என்ற உறுப்பு புரிந்து கொள்வதற்கு மிக எளிதானதே ஆகும். ஆக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள இப்பாடல் பன்னிரு சீர் விருத்தம் என்பதால் இதனை கழிநெடிலடி என்பர். காரணம், ஒரு அடியில் 12 சொற்கள் வருவதால் இது கழிநெடிலடியாகும்.
வணக்கம். அடுத்ததாக குறள் வெண்பா விளக்கப்பட உள்ளது. குறள் வெண்பா என்றால் இறுதியடி 3 சீர்களும் முதலடி 4 சீர்களும் பெற்று இரண்டே அடியில் அமைவது குறள் வெண்பா ஆகும். இறுதி அடியின் இறுதி சீர் நாள், மலர், காசு, பிறப்பு வாய்ப்பாட்டில் இருக்கும். இந்த காணொளியில் 2 திருக்குறள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்த 2 திருக்குறளும் குறள் வெண்பாவிற்கு கீழ் வரும். முதல் திருக்குறளாக துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவு மழை என்ற திருக்குறளாகும். மற்றொன்று என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம் என்ற திருக்குறளாகும். முதலாவதாக இவ்விரு திருக்குறளின் தலைக்கட்டுதலை பார்ப்போம். முதலாவதாக அதாவது துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய என்ற இவ் 5 சொற்களும் காய்ச்சீர் வகையை சேர்ந்தது. எனவே அவ்வருகில் உள்ள சொல்லின் முதல் அசை நேர் என்பதால் காய் நேர் சேர்வதால் வெண்சீர் வெண்டலை என்பது ஆகும். எனவே இக்கவிதையில் அனைத்துமே காய் நேர் வருவதால் வெண்சீர் வெண்டலையை குறிக்கிறது. இந்த திருக்குறளின் இறுதியடியின் சீர் மழை என்பதால் அது மலர் வாய்ப்பாட்டில் வரும். இப்போது இத்திருக்குறளுக்கான குற்றியலுகர புணர்ச்சியை பார்ப்போம். இந்த திருக்குறளின் வழி எடுக்கப்பட்ட சொல் துப்பாய என்ற சொல்லாகும். குற்றியலுகர புணர்ச்சியின் வழி பிரித்தால் துப்பு ஆய என்று வரும். அதாவது இப் கூட்டல் உ, உ உயிர் எழுத்து என்பதால் உகரம் மெய்விட்டு ஓடிவிட்டது. அதனால் இப் கூட்டல் ஆ பாவாக மாறும். இதில் நிலைமொழி சொல்லான துப்பு என்ற சொல் வன்றொடர் குற்றியலுகரத்தை சேர்ந்ததால் வருமொழியில் உள்ள ஆய என்ற சொல்லின் முதல் எழுத்து உயிரெழுத்தில் அமைவதால் இந்த இரு சொல் சேரும்போது பா வாக மாறும். எனவே துப்பாய என்ற சொல்லாகும். எனவே இதன் மூலம் இந்த சொல்லானது குற்றியலுகர புணர்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம் என்ற திருக்குறளை தலைக்கட்டுதலை பார்ப்போம். முதலாவது சொல்லும் இரண்டாவது சொல்லும் மாச்சீர் வகையை சேர்ந்ததால் அவ்வருகிலுள்ள சொல் முதலசை நிறை என்பதால் மாவும் நிறையும் வந்ததால் இயற்சீர் வெண்டளை என்று அழைக்கப்படுகிறது. அதுவும் இல்லாமல் மூன்றாவது சொல்லான வெயில் போல என்ற சொல் காய்ச்சீரை சேர்ந்ததால் அதுக்கு அருகிலுள்ள சொல்லின் முதலசை கா என்ற சொல், அதாவது நேர் வருவதால் காய் நேர் வருவதால் வெண்சீர் வெண்டளை என்று அழைக்கப்படுகிறது. காயமே என்ற சொல் விளச்சீர் என்பதாலும் அருகிலுள்ள அன்பி என்ற சொல்லில் அன் நேர் என்பதாலும் இது இயற்சீர் வெண்டளை என்று அழைக்கப்படுகிறது. பின்னர் அன்பில் மாச்சீரை சேர்ந்ததாலும் அருகிலுள்ள சொல்லான லதனை என்ற சொல்லின் முதலசை நிறை என்பதாலும் இயற்சீர் வெண்டளையாகும். இறுதியாக அறம் என்ற சொல்லானது மலர் வாய்ப்பாட்டை சேர்ந்ததாகும். இப்போது குற்றியலுகர புணர்ச்சியை பார்ப்போம். அன்பிலதனை என்ற சொல்லை பிரித்து பார்த்தால் அன்பு இலதனை என்ற சொல் வருகிறது. இங்கே காணப்பட்ட போல நிலைமொழி ஈற்றில் பு, அதாவது இப் கூட்டல் உ குற்றியலுகரம் வருவதாலும் வருமொழியில் இ அதாவது உயிரெழுத்து வரும்போது யகரம் வரின் இகரமாகும். எனவே இப் கூட்டல் இ பி என்று அழைக்கப்படும். இது இகரமாக மாறுவதால் அன்பிலதனை அப்படி என்று வரும். எனவே அன்பிலதனை என்ற சொல் குற்றியலுகர புணர்ச்சி ஏற்பட்டுள்ளது. இப்போது இவ்விரு திருக்குறளின் பொருளை பார்ப்போம். முதலாவது திருக்குறளான துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை என்ற திருக்குறளாகும். இந்த திருக்குறளானது வான் சிறப்பு என்ற அதிகாரத்தை சேர்ந்தது. குறள் 12 ஆகும். இந்த திருக்குறளின் விளக்கமானது, உண்பவர்களுக்கு தக்க உணவுப் பொருட்களை விளைவித்து தருவதோடு பருகுவோருக்கும் தானும் ஒரு உணவாக இருப்பது மழையே ஆகும். அதாவது இந்த திருக்குறளின் விளக்கமானது, யாருக்கு உணவுப் பொருட்களை விளைவித்து தர மழை பயன்படுகிறதோ அவர்களுக்கே அந்த மழை அவர்கள் அருந்தும் உணவுக்காகவும் ஆகி, அதாவது உணவாகவும் ஆகி அரிய தியாகத்தை செய்கிறது என்றுதான் இத்திருக்குறள் வரை கூறி வருகிறது. அடுத்ததாக இரண்டாவது திருக்குறளான என்பில் லதனை வெயில் போல காயுமே அன்பில் லதனை அறம் என்ற திருக்குறளாகும். இந்த திருக்குறளானது அன்புடைமை அதிகாரத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. குறள் 77. அதாவது இதிலிருந்து சொல்ல கூறும் கருத்து, எலும்பில்லாத புழு பூச்சிகளை வெயில் காய்த்து வறுப்பது போல அன்பில்லாதவனை அறமானது காய்த்து வருந்தச் செய்யும் என்று பொருள்படுகிறது. அப்படியென்றால் எலும்பு இல்லாத உடம்போடு வாழும் புழுவை வெயில் காய்த்து வறுப்பது போல இல்லாத ஒரு ஆடவரை அறக்கடவுள், அதாவது மனசாட்சியே காய்த்து கொள்ளும் என்று கூறப்படுகிறது. இதன் வழி குறள் வெண்பாவின் விளக்கம் நன்கு தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது.
அடடே, என்ன ஒரு நிகழ்ச்சி! என் வாழ்க்கையில் இப்படி ஒரு கல்வி நிகழ்ச்சியை இதுக்கு வரைக்கும் பார்த்ததே இல்லை.
ஆமாம் ஆமாம், என்ன ஒரு அருமையான நிகழ்ச்சி! விளக்கங்கள் ஒவ்வொன்றும் தெள்ள தெளிவாக இருந்துச்சு. இதுக்கு மேலே நான் மரபு கவிதை எழுத போகிறேன்.